அவன் பாவம்மா, அவன் அம்மா கிட்டயும் என் கிட்டயும் மாட்டிக்கிட்டு தவிக்கிறான்.
எதுக்கு சண்டை வருதுன்னு தெரியல, சண்டை வருது. நல்லா தான் போயிட்டு இருக்கும், திடீர்னு ட்ரிப் ஆயிடும், சண்டை வந்துடும்.
போடா லூசு.
2023-24 நிதியாண்டில் சலுகைகள் காரணமாக சுமார் 99,000 கோடி ரூபாய் கார்ப்பரேட் வரி வருவாய் இழப்பு ஏற்பட்டது என்று மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநிலங்களவையில் ஆம் ஆத்மி எம்பி ராகவ் சத்தா எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட வரி சலுகைகள் காரணமாக 2023-24 நிதியாண்டில் 98,999 கோடி ரூபாய் மத்திய அரசு இழந்துள்ளது. அந்த தொகை 2022-23 நிதியாண்டில் 88,109 கோடி ரூபாயாகவும் 2021-2022 நிதியாண்டில் 96,892 கோடி ரூபாயாகவும் இருந்தது. கடந்த நிதியாண்டு முதல் இதுவரையிலான கார்ப்பரேட் வரி வருவாய் இழப்பு குறித்த தகவல் இல்லை என எழுத்துப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். மார்ச் 31ஆம் தேதி வரை வெளிநாட்டு கருப்பு பண சட்டத்தின் கீழ் 35,105 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக வரி மற்றும் அபராதம் செலுத்த வரி செலுத்துவோரிடம் கோரப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். கருப்பு பண சட்டம் 2015 கீழ் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர்கள் வெளிநாடுகளில் தங்களுக்குள்ள சொத்துக்கள் மற்றும் வருமானம் குறித்து தெரியப்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் அபராதம் விதிக்கப்படும்.